தரித்திரம் நீங்கி என்னோட குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கணும்னா நான் என்னங்க செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. நல்லா புரிஞ்சுங்க. தரித்திரம்னா முதல்ல என்னன்னா, நாம் செய்த செயல்கள் தான் நமக்கு தரித்திரமா வந்து நிற்கிது. நீங்கள் நல்ல செயல்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் தீய செயல்கள் செஞ்சீங்கன்னா எப்படி உங்களுக்கு நல்லது நடக்கும்? இல்லைங்க, நான் ஆரம்பத்துலேருந்து பிறந்ததுலேருந்து என் குடும்பம் நல்லவங்க, நானும் நல்லதாக செஞ்சுட்டு வந்திருக்கேன், இருந்தாலும் எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னா இன்னும் உயிர் இருக்குல்ல, இந்த உயிரை வைத்து இன்னும் நீங்கள் நல்லது நடக்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம், இன்னும் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இருந்தாலும் ஏன் உங்களுக்கு கெடுதல் நடக்குது அப்படின்னா, முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த வினைகள் உங்களை இன்று துரத்தி கொண்டு வருகிறது. இதைத்தான் கணியன் பூங்குன்றனார் என்ன சொன்னார்னா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிற. அப்படின்னா என்ன? நல்லதும் கெட்டதும் இன்னொருவர் கொடுத்து வருவதல்ல, உனக்கு நீயே ஏற்படுத்தி கொடுப்பதுதான். உனக்கு நல்லது நடந்தாலும் அது காரணம் நீ தான், உனக்கு கெட்டது நடந்தாலும் அது காரணம் நீ தான். ஏன்? இறைவன் உனக்கு கொடுத்த தற்சுதந்திரத்தை சரியாக நல்வழியில், அறத்தின் வழியில், தர்மத்தின் நெறியில் நீ பயன்படுத்தும் போது உனக்கு நல்லது நடக்குது. எப்போ அதை தவறான பாதையில் நீ பயன்படுத்துறியோ அப்போ உனக்கு கெட்டது நடக்குதுன்னு இங்கே தான் சொல்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, ஓகே. இப்போ தரித்திரம் எனக்கு எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே நடக்குதுங்க அப்படின்னா, முதலில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அருள் ஆற்றலை அதிகப்படுத்த வேண்டும். அருள் ஆற்றல்னா என்ன? அருள்னா பிளஸ்ஸிங்னு அர்த்தம், ஆற்றல்னா சக்தின்னு அர்த்தம். ஸோ பிளஸ்ஸிங், அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டதனுடைய சக்தியை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டும். எப்படின்னு ஆசீர்வாதம் பெறுறது இறைவன் கிட்ட இருந்து? எத்தனையோ குறுக்கு வழிகள் இருந்தாலும், குறுக்கு வழிகள்னா இப்போ என்ன, எனக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா நான் ஏதாவது பரிகாரம் பண்ணாலோ, இல்லை ஏதாவது எலுமிச்சம்பழத்தை வச்சு ஏதாவது ஜிமிக்ஸ் வேலைக்கு நான் பண்ணாலோ, இல்லை வந்து வேற ஏதாவது எனக்கு பிடிச்ச மாதிரி பரிகார முறை வேற ஏதாவது ஒன்று இருக்குது, இல்லை ஏதாவது குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி நான் போயிட்டு வர்றதுனால மட்டும் உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக நல்லது நடந்து விடாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அருளாற்றை வழங்கக்கூடிய குலதெய்வமே, உங்களுக்கு அருளாற்றை வழங்கக்கூடிய அந்த இறைவனே எங்கிருந்து அந்த அருளை பெற்று உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், கருணையே ரூபமான அவர், அங்கிருந்து தான் சிவன், பார்வதி, விஷ்ணு, பிரம்மா இவங்களுக்கெல்லாம் பவர் வருது. அங்கிருந்து தான் இவங்க மக்களுக்கு அந்த பவரை கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்க அவங்கள வேண்டுறீங்க, அதனால அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இது நிலையான நிலை கிடையாது. அருளாற்றல் கம்ப்ளீட்டா ஒருத்தனுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவன் அன்பின் சொரூபமாக மாற கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பின் சொரூபமா மாறுறது என்ன? இன்னொருத்தனை அடிச்சாலும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது அன்பின் சொரூபம் கிடையாது. பல வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை கையாளணும். தேவைப்படுகிறது என்றால் சாது என்கிற தன்மையை தாண்டி நாலு பேச்சு பேசுறதுக்கும் நாலு திட்டு திட்டுறதுக்கும் தயங்கக்கூடாது. ஆனால் அதே பொழப்பாக தெரியக்கூடாது. சரி, தரித்திரம் நீங்கணும். வேற எப்படிலாம் தரித்திரம் நீங்கும்? நாலு பேருக்கு உதவிகள் செய்யும் போது பொருளாதார ரீதியாக மட்டும் கிடையாது, அன்பின் ரீதியாக, கருணையின் ரீதியாக, அறிவு ரீதியாக, ஞானத்தின் ரீதியாக ஒருத்தவங்களோட மனசை விடுதலை நீங்க செய்ய வைக்கிறீங்க, ஒருத்தங்களை ஹெல்ப் பண்றீங்க, ஒருத்தங்களோட மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்கன்னா தரித்திரம் நீங்கும். இது வந்து இன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கே ரிசல்ட் எதிர்பார்க்கறது கிடையாது. உங்க வாழ்க்கையவே இப்படி வாழ ஆரம்பிச்சீங்கன்னா தரித்திரம் கம்ப்ளீட்டா உங்களை விட்டு விலகும். நாலு பேருக்கு உதவி பண்ணும்போது தரித்திரம் நீங்கும்.
பிடித்தவர்களுக்கும் சரி பிடிக்காதவங்களுக்கும் சரி, பசியோடு இருக்கிறவனுக்கு அன்னதானம் இடும்போது தரித்திரம் உங்களை விட்டு கண்டிப்பாக விலகி செல்லும். அது மட்டும் இல்லாம நாய், நரி, பன்றி, கழுகு, கழுதை, எந்த விலங்கினமாக இருந்தாலும் சரி, குதிரை எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கும் அப்படித்தானே பசிக்கும், அதுவும் ஒரு உயிர் தானே நினைச்சு அதுக்கு உணவளிக்கும் போது, அதை துன்பப்படுத்தாமல் இருக்கும்போது தரித்திரம் உங்களுக்கு விலகும். அதை தொடர்ந்து பசிச்சவனோடு இருக்கிறவனுக்கு பசிக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி தாகத்தோடு வரவனுக்கு தண்ணீர் கொடுத்தாலும் தரித்திரம் விலகும். ஏதோ ஒரு உதவிகள் செய்யும் போது அந்த உதவியை பலன் எதிர்பார்க்காமல் நீங்கள் உதவி செய்யும் போது தரித்திரம் என்பது விலகும். தரித்திரம் விலகிறதுக்கு இன்னும் வரிசையா சொல்றேன்னா இன்னும் வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம். அடிக்கடி கோவிலுக்கு சென்று வரும்போது கோவில்ல அர்ச்சகருக்கு தட்டுல காசு போடுறது கூட செகண்டரி தான். ஆனால் அங்க இருக்கக்கூடிய அந்த கோவில் எந்த அளவுக்கு இந்த நம்ம முன்னோர்கள் நமக்கு கட்டி கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் ஒரு சர்ச்சுக்கு ஒரு மாஸ்க்கு போனா எத்தனை பேரோட அர்ப்பணிப்புல இந்த இப்படிப்பட்ட ஒரு கோவில் வந்து வளர்ந்துருக்கு, இப்படிப்பட்ட மாஸ்க் வளர்ந்துருக்கு, இப்படிப்பட்ட சர்ச் வளர்ந்துருக்குன்னு சொல்லி அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்பை நினைத்து நீங்கள் மனம் உருகும் போது தரித்திரம் உங்களை விட்டு விலகும். இதை கடந்த நிலையில் தரித்திரம் மெயினா உங்களை விட்டு விலகணும்னா ஆல்ரெடி சில வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கேன், உங்க வீட்டில் எவ்வளவுக்கு எவ்வளவு தீப வழிபாடு அளவுக்கு அதிகமாக நீங்கள் விளக்கை ஏற்றி வழிபட்டு கொண்டே வரும்போது, அதிகமாக வீட்டில் தீபம் ஏற்றும் போது உங்களது தரித்திரம் உங்களை விட்டு விலகும். அதிகமாக மற்றவர்களை பற்றி புறம் கூறாமல் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு உங்க வாழ்க்கையை எப்படி சரி பண்றதுன்னு பார்த்துட்டு அடுத்தவனை குறை கூறாமல் இருந்தாலும் தரித்திரம் என்பது விலகும். இதையெல்லாம் கடந்து குருமார்களை அடிக்கடி சந்திக்கும் போது, குருமார்கள்னா யாரு? நல்ல நிலையில் இருக்கிறவங்க. இப்போ நம்ம எக்மோர் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரம்ம பாபான்னு இருக்கிறாரு. நம்ம எக்மோர் பக்கத்தில் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நெல்லூர் பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. இதை கடந்து பாபான்னு இருக்கிறனால ஏதோ அவங்க பாபான்ற பேரே இன்னைக்கு ரொம்ப தப்பான பேரா மாத்திட்டாங்க. அது ஆக்சுவலாக பாபானா நல்ல ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறவங்கள தான் அப்படி வந்து சொல்லுவாங்க. அவரும் ஒரு நல்ல நிலையில தான் இருக்கிறாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சில மகான்களை சொல்றேன். இந்த மாதிரி உங்க ஏரியால உங்களுக்கு தெரிந்த மகான்களோ இல்லை சித்தர்களோ இல்லை அந்த நிலையை அடைந்தவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம அவங்ககிட்ட எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்காம அவங்களோட தரிசனம் இருந்தாவே போதும்னு சொல்லி அந்த மகான்களை, உயிரோடு இருக்கக்கூடிய மகான்களை தரிசனம் செய்யும் போது தரித்திரம் என்பது விலகும். கோவில்களுக்கு அதிகமாக செல்வது ஒரு பக்கம், அதை கடந்து ஜீவ சமாதி வழிபாடுகளை அதிகப்படுத்தும் போது உங்களுடைய தரித்திரம் என்பது விலகும். ஸோ தரித்திரம் விலகிறதுக்கு இவ்வளவு வழிகள் இருக்கு. இதுல மெயினாக உங்க தரித்திரம் சீக்கிரம் விலகணும்னா அன்னதானம் நீங்கள் பண்ணும்போது உங்களை தரித்திரம் என்பது விரைவில் விலகிவிடும். இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு ரிசல்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணாம தொடர்ந்து அதே வேலையாக நீங்கள் செய்து கொண்டே வரும்போது, ஏன்னா அவ்வளவு பாவத்தையும் ஒரே டைம்ல செஞ்சு அழிக்கிறதுன்னா எனக்கு சாதாரண விஷயமா? இதை உணர்ந்து நீங்கள் செய்யும் போது உங்கள் வாழ்வில் தரித்திரம் விலகி வாழ்வில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைவீர்கள். இறைவனின் பரிபூர்ண அருளாசிகள் கிடைக்கப்பெற்று உயர்ந்த கட்ட நிலைகளை நீங்கள் அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.